கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை என்னன்னா, வேதத்தின்படி நம்ம எல்லாரும் இந்த உலகத்தில் பிறந்ததுக்கு ஒரு காரணம் உண்டு. தேவன் இந்த உலகத்தில் யாரையுமே சும்மா படைக்கல. இருந்துட்டு போட்டோம், இல்லை இந்த உலகத்தில் வந்து பாப்புலேஷன் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் 4 பேரை சேர்த்து படைப்போம்னு சொல்லி யாருக்குமே படைக்கல. வேதத்தின்படி தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னே நம்மளை என்ன சொல்லியிருக்காரு? பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக தேவன் நமக்கு ஒரு சித்தத்தை வைத்திருக்கார். அதனால தான் நம்ம நிறைய பேர் என்ன ப்ரேயர் பண்ணுவோம்னா, கடவுளே என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தத்தின்படி நடக்க கடவுது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு காரியங்களும் தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்புவித்து நம்ம நடக்கணுங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஆசை. ஆனால் இந்த ஆசை இருக்குது, ஆனால் அதில் செயலில் இருக்கான்னு கேட்டால் நம்ம நிறைய பேர்த்துக்கு இல்லை. எப்படின்னா, கடவுள் அவருடைய ராஜ்யத்தில் நமக்கு ஒரு வேலை கொடுக்கணும், அவருடைய சித்தத்தின்படி நம்ம செய்யணும்னா நம்மளை வந்து தேவன் தயார்படுத்தணும். ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், அந்த ஆஃபீஸில் நம்ம வேலை செய்யணும்னா நம்மளை வந்து அதுக்கான தயார் எங்கே நடக்குதுன்னா நம்ம எல்கேஜிலேருந்து நடக்குது இல்லையா? நம்ம எல்கேஜிலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறோம், ஸ்கூல் காலேஜ் படித்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி காலேஜ் போகிறோம். காலேஜில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15-16 வருஷம் நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி தான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டணும்னா நம்மளை தேவன் தயார்படுத்தணும். அதற்கு நம்ம வந்து தேவனிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். அந்த ஒப்பு கொடுக்கறது தான் மிகவும் கஷ்டமான காரியம். என்னன்னா, என்னுடைய சுயம் அங்கே இருக்கக்கூடாது. எனக்கு ஒன்று பிடிக்கும், நான் அதை செய்யறேன், அந்த தாட் நமக்கு இருக்கவே கூடாது. அப்படி என்னன்னா, இந்த உலகத்தின் காரியங்களை நம்ம வெறுக்கணும். எப்படி வந்து ஒரு களிமண் குயவன்கிட்ட தன்னை ஒப்படைக்குதோ இல்லை, அதாவது அந்த களிமண் குயவன்கிட்ட ஒப்பு கொடுத்தாதான் என்ன ஆகும்னா, அவருக்கு பிடித்த ஒரு பாத்திரமாய் அவர் செய்வார். அந்த பாத்திரத்தை ஒரு கனமுள்ள பாத்திரமாய் அவர் செய்ய முடியும். அப்படி ஒப்பு கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அந்த கனமான பாத்திரத்தை செய்ய முடியாது. ஏன்னா வந்து நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், காலில் போட்டு மிதிப்பார், தண்ணியை போட்டு பிசைவார். ஆக்சுவலாக இல்லை, அந்த வீலில் வச்சு சுற்றுவார். பாத்திரமா ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வெயிலில் காய வைப்பாங்க, நெருப்பில் போட்டு சுடுவாங்க, அதுக்கப்புறம் தட்டி பார்ப்பாங்க, இல்லை இது ஒரு கனமான பாத்திரமா மாறிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்போதான் அந்த பாத்திரம் வந்து ஒரு கனமான வேலைக்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி தான் நம்மளையும் நம்ம தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது தேவன் என்ன பண்ணுவார்னா, நம்ம ஒரு பாடுகள் மத்தியில, கஷ்டங்கள் மத்தியில, துன்பத்தின் மத்தியில, ஒரு வனாந்தரமான வாழ்க்கை மத்தியில, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளை ஒதுக்கி, கூட பிறந்தவங்களே நம்மளை வெறுத்து தள்ளுற அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில கூட்டிட்டு போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாறி இந்த உலகத்தை வெறுத்து தேவனுக்கு ஒரு உகந்த பாத்திரமாய் நம்மளால மாற முடியும். நம்ம அப்படி கொடுக்கலன்னு வச்சுங்களேன், விட்டு கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா, நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாற முடியாது, ஒரு கனமான பாத்திரமாய் மாற முடியாது. நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து புதிய ஏற்பாடு காலத்துல பார்த்தீங்கன்னா தேமாவை பத்தி போட்டிருந்தோம். தேமா வந்து பார்த்தீங்கன்னா பவுல் கூட உடன் வேலைக்காரராக இருந்த தேமா அவர் கூட எல்லா வேலையும் செய்கிறார் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா ஊழியங்கள் செய்கிறாங்க. ஆனால் பவுலை பார்க்கிறார். பவுல் வந்து இந்த ஊழியத்தை நிமித்தம் படுகிற கஷ்டங்களை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப மன வருத்தமாக போச்சு. அவர் என்ன பண்றாரு, அந்த ஊழியத்தை விட்டுட்டு உலகத்துக்கு நேராய் சென்று விட்டார். அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேனே, 2 தீமோத்தேயு 4:10.
ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான். அவர் கூடவே ஊழியம் செய்த தேமா என்ன பண்றாரு, அவர் விட்டு பிரிஞ்சு போயிட்டார். ஏன்னா பவுலுடைய ஊழியம் அப்படிப்பட்டதுங்க, அவருக்கு கொடுத்த தரிசனம் அப்படிப்பட்டது. தேவனுக்காக தன்னை வைராக்கியமாய் அவருக்கு பிரியமாய் ஒவ்வொரு ஊழியம் செய்த மனுஷன். அவர் ஊழியத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி ஊழியமெல்லாம் நம்ம செய்ய முடியுமான்னு யோசிச்சு கூட நம்மளால பார்க்க முடியாது. அதாவது தேவனுடைய வசனத்திற்காக அவர் தசையினால் அடிக்கிறாங்க, ராட் எடுத்து அடிக்கிறாங்க, திருடர்கள் திருடி கொண்டு போறாங்க, கூட இருந்தவங்களே அவங்களுக்கு குழி பறித்து கீழே விழ வைக்கிறாங்க. நிறைய கப்பற் சேதம், கடல்ல ஒரு ரா முழுவதும் ஒரு கட்டையில மிதந்து கொண்டு இருக்கிறார். எல்லாம் எதற்குங்க? தேவனுடைய வார்த்தை போகணுங்கிற அந்த ஆசை, அந்த விருப்பம். அது வெறும் ஆசையா இல்லாம அவர் என்ன பண்றாருன்னா ஆக்ஷன்ல காமிக்கிறார். நான் போறேன் கடவுளே, நீங்க எங்க போக சொன்னாலும் நான் போறேன், எனக்கு உயிரே போனாலும் சரி, எல்லாத்தையும் நான் விட்டுட்டு போறேன். அவர் பெரிய பணக்காரருங்க. அவர் வந்து ஒரு ரோமர் சிட்டிசன், ஆக்சுவலா ஒரு எபிரேயன், ஆனால் ரோமன் சிட்டிசன், பெரிய பணக்காரர். எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையுமா விட்டுட்டு கடவுளுடைய வார்த்தை போகணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் அந்த ஊழியத்துல இருக்கார். கூட இருந்த தேமாக்கு இதை பார்த்தோன்னா பயம் வந்துருச்சு. என்னடா பவுலுக்கு இவ்வளோ கஷ்டங்கள் நடக்குது, இந்த ஊழியத்தை நிமித்தம் தானே இந்த கஷ்டம் வருது, நம்ம இந்த ஊழியத்தை விட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், போயிடலாம்னு சொல்லிட்டு பவுலை விட்டுட்டு போயிட்டார். பவுல் அதுக்கு மனம் ஃபீல் பண்ணி எழுதுறார், இல்லை தேமா என் கூடவே இருந்தான், ஊழியங்களெல்லாம் நான் செஞ்சோம், ஆனால் என்னை விட்டுட்டு அவன் தெசலோனிக்கே போயிட்டான். நம்மளும் அப்படித்தானே, நிறைய நேரத்தில் நம்ம ஸ்டார்டிங் நல்லா தேவனுக்கு வைராக்கியமாக ஸ்டார்ட் பண்ணுறோம், நல்ல சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணுறோம், கடவுளுக்காக நான் ஏதாவது பண்ணணும், கடவுளுக்கு பிரியமான வாழணும்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த உலகத்தின் கவலைகள், இந்த பாடுகள் மத்தியில் நம்ம போகும்போது நம்ம மனசு என்ன ஆகுதுன்னா, ஐயோ இப்படி ஆயிருமோ, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, கடவுளுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, கடவுள் என்னை ஏன் இவ்வளோ கஷ்டமான பாதையில் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பாதையை விட்டு நம்ம இறங்கி போயிடுறோம். ஆனால் கடவுள் நம்ம கூட தாங்க இருக்கிறாரு. அந்த பாதையில நம்ம விட்டுட்டு அவர் சும்மா வேடிக்கை பார்க்கல, இல்லை நம்ம கஷ்டப்படுறது அவருக்கு ரொம்ப வேதனையான காரியம். அவர் கூட இருந்து என்ன பண்றாரு, நம்மளை தட்டி தட்டி வா வா எந்திரிச்சு வா, ஆவியானவர் கொடுத்து நம்மளை ஒவ்வொரு நாளும் தேற்றி கொண்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வா, நம்ம போயிடலாம் வான்னு சொல்லி நம்மளை கூட்டி கூட்டி சேர்த்து கொண்டே இருக்கிறார். நீங்க பாருங்களேன், பழைய ஏற்பாடு காலத்துல பரிசுத்தவான்கள் எல்லாம் கஷ்டப்படும் போது கூடவே இருக்கிறார். யோசேப்பை நம்ம பார்க்கிறோம். யோசேப்பு ஜெயிலில் இருக்கிறார், ஜெயிலில் கூட இருக்கிறாருங்க. என் பையன் கஷ்டப்படுறாங்க, ஆனா அவனுக்கு ஒரு திட்டத்தை நான் வைத்திருக்கிறேன், அவனை நான் தேற்றுறதுக்காக நான் கூடவே இருப்பேன்னு சொல்லி கூட இருக்கிறார். நம்ம கூட இன்னைக்கு இருந்து கொண்டே இருக்கிறார். அதனால நம்ம இந்த உலகத்தின் ஆசையை வைத்து அவருடைய திட்டத்தை விட்டு நம்ம வழி விலகி போகாதபடி நம்ம தேவனிடத்துல கேட்பாங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல். கண்களின் இச்சை இல்லை, கண்களில் பார்க்கறத நம்ம விழுந்துடுறோம், காதுகளில் கேட்கறத விழுந்துடுறோம், நம்ம சென்ஸ் பண்றதை விழுந்துடுறோம் இல்லையா? பணம், பொருள், ஆசை, பதவி, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்றதை விட்டு நம்ம வழி விலகி போயிடுறோம். அதனால இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே மண்ணா போயிடுங்க. நம்ம கூட எதுவுமே வரப்போறதில்லை. நம்ம என்ன தேவனுக்காக செய்தோம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்யறோமோ அதுதான் வந்து நம்ம கூட நித்திய நித்தியமா இருக்க போகுது. அதனால இந்த உலகத்துல தேவையானதெல்லாம் தேவன் கொடுத்துருவாருங்க. நம்ம அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. நம்மளுடைய கவலைகள் என்னன்னா, நான் ஏன் தேவனுக்கு பிரியமா என்னால் வாழ முடியல? எது என்னை தடுக்குது? இந்த உலகமா? இந்த உலகத்தின் காரியமா இருந்ததுன்னா நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே உலகம் என்னை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறதப்பா, என்னால் உமக்கு பிரியமாய் வாழ முடியல, நீங்க சொல்றது கேட்டு என்னால் நடக்க முடியல கடவுளே. பவுலை போல எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையுமே என்னால் விட முடியல கடவுளே அப்படின்னு நம்ம கேட்கும்போது தேவன் நம்மளை திடப்படுத்தி பலப்படுத்தி, நான் கூட இருக்கிற, நீ பயப்படாத, நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போற. அதனால நம்ம இந்த உலகத்துல விழுந்து விடாம தேவனுக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் அவருடைய சித்தத்தை நம்ம செய்வோம்.
கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.